1971 East Pakistan இல்லைனா India Pakistan வார் 1971 சொன்னா இதுக்கு பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Will you make any attempt at a conditional surrender?
ஏன்னா பங்களாதேஷை விடுதலை வாங்கி கொடுக்கறதுக்காக நேரடியா பாகிஸ்தானோட இந்தியா மோதிய ஒரு போர் அது. அதுக்கு முன்னாடி ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி தான் 1965 வார்ன்றதும் இந்த இடத்துல பெருசா முடிஞ்சிட்டு இருந்தது. இந்த ஒரு போர்ல நம்ம பேசுறதுக்கு நிறைய டாபிக் இருந்தாலும் இதுல ரஷ்யாவோட பங்கு இல்ல இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்காவோட பங்குன்றது ரொம்பவே கணிசமான அளவுல இருந்துச்சு. ரஷ்யா இந்தியாவுக்காக ஒரு படி இன்னும் மேலே போயிட்டு அணு ஆயுதங்களை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தின கதை எல்லாமே இதுல இருக்கு. ஆனா இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு உதவி ரஷ்யா செஞ்சதா சொல்லக்கூடிய ஒரு உதவி இப்ப வரைக்கும் வெளியே நிறைய பேருக்கு தெரியாத ஒரு சம்பவம் இருக்கு. இன்னைய காலகட்டத்தில் ஏவாக்ஸ் விமானங்களோட பங்கு இல்லை இன்னைய போர் முறையில இந்த ஏர்பார்ன் ஏர்லி வார்னிங் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய ஒரு மிதக்கும் ரேடார் நிலையமா இருக்கக்கூடிய இந்த ஏவாக்ஸ் விமானங்களோட பங்குன்றது ரொம்ப அதிகம். ஆனா அப்பவே ஆல்மோஸ்ட் ஒரு 50 வருடங்களுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு விமானத்தை இந்த ஒரு போர்ல இந்தியாவோட வான்பரப்புல பல நாட்களா ரஷ்யா பயன்படுத்தி ஒரு 500 கிலோமீட்டர் வரைக்கும் எந்த ஒரு பாகிஸ்தானோட ஃபைட்டர் ஜெட்ஸுக்கும் இந்திய விமானங்களை நெருங்க முடியாத மாதிரி ஒரு பதிலடி கொடுத்தாங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இதை பத்தின செய்திகளை தான், இல்லை இதை பத்தின ஒரு டீட்டெயிலான பதிவாக தான் இந்த வீடியோ இருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை Tamil Pokkisham TP Trendings. So wait பண்ணி பாருங்க, லாஸ்ட்ல ஒரு மேஜர் ட்விஸ்டும் இருக்கு. 1971 வார் இல்லை ஒரு 13 நாட்கள் நடைபெற்ற ஒரு குறுகிய யுத்தம். இந்திய வரலாற்றிலேயே இந்தியாவுக்கு ஒரு பெரிய வெற்றியை இல்லைன்னா ஒரு 1,00,000 வீரர்களை சரணடைச்ச பெருமன்றது இந்தியாவை மட்டுமே சேரும். இதுக்கு காரணங்கள் பல சொல்லப்பட்டு இருக்கு. இந்தியா இந்த போர்ல ஜெயிக்கிறதுக்கும் அது மட்டும் இல்லாம அமெரிக்காவோட இன்ஃபுளுன்ஸ்ன்றது இந்த இடத்துல மாறினதுக்கும் ரஷ்யாவோட பங்கு, அன்னைக்கு சோவியத் யூனியனோட பங்கு நம்ம எவ்வளவு சொன்னாலும் அதுல இருந்து துளி அளவு குறையாத அளவுக்கு அவங்களோட பங்குன்றது இருக்கு. ஆனா ரஷ்யா செஞ்ச உதவிகள்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்? அணு ஆயுத கப்பல்கள் அனுப்புனாங்க, குரூசர்ஸை அனுப்புனாங்க, டெஸ்ட்ராயர்ஸை அனுப்புனாங்க, அவங்களோட நீர்மூழ்கி அணு ஆயுதங்கள் தாங்கிய நீர்மூழ்கி அனுப்புனாங்க. இதெல்லாம் அட்டாக் பர்பஸ்க்காக உதவி பண்றது தான். ஆனா இதுல நம்ம ரஷ்யாவை மட்டுமே நம்பி இருக்க முடியாது. நம்மளோட விமானப்படை பாகிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சு அடிக்கணும். நம்மளோட விமானப்படை பாகிஸ்தானோட ரேடார் ஸ்டேஷன்ஸை காலி பண்ணணும், பாகிஸ்தானோட ஏர்ஃபீல்ட்ஸை காலி பண்ணணும், பாகிஸ்தானோட ஃபியூவல் டிப்போட்ஸை காலி பண்ணணும். ஆனா அதுக்கான வாய்ப்புகள் இந்தியாவுக்கு இருந்துச்சா? ஏன்னா அப்போதைக்கு டெக்னாலஜின்னு பார்த்தோம்னா அமெரிக்காவோட உதவியோட இந்தியாவில் இருந்ததை விட பாகிஸ்தான்ல அதிகம். நம்ம கிட்ட இருந்ததெல்லாம் Su-7, MiG-21 சீரியஸ்ல இருக்கக்கூடிய விமானங்கள், இன்னும் சில ரஷ்யன் ஜெட்ஸ், இது மட்டும் தான் நம்ம கிட்ட இருந்துச்சு. ஆனா பாகிஸ்தான் கிட்ட அப்போதைய அதிநவீன விமானங்கள் இருந்துச்சு. ஸோ இந்த டெக்னாலஜி கேப்பை ஓவர் கம் பண்ணணும்னா நம்ம பாகிஸ்தானோட ரேடார்ஸை பிளைண்ட் பண்ணணும், அதாவது குருடாக்கணும். அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுக்குள்ள போயிட்டு எந்தெந்த இடத்துல அவங்களோட ரேடார் டிவைசஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் அடிக்கிறது மட்டும் இல்லாம அவங்களோட ஏர்ஃபீல்ட்ஸ் மொத்தத்தையும் காலி பண்ணணும். அதுக்கு நம்ம விமானங்களுக்கு அதிகமான உளவு தகவல்கள்ன்றது தேவை. இந்த உளவு தகவல்கள் கிடைக்கணும்னா இந்திய விமானப்படைக்கிட்ட ஏவாக்ஸ் விமானம் ஒன்று இருக்கணும். அது மட்டும் இல்லாம நம்மளோட பார்டர்ல சேஃபஸ்ட் டிஸ்டன்ஸ்ல இருந்துகிட்டே பாகிஸ்தானோட ஒட்டுமொத்த வான்பரப்பையும் ஸ்கேன் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு விமானம் இருக்கணும். ஆனா அப்ப நம்ம கிட்ட அது இல்லை. இந்த இடத்துல பாகிஸ்தான் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. இந்திய விமானங்கள் பாகிஸ்தானோட பகுதிகளுக்குள்ள நுழையுது. சரியா சொல்லணும்னா இந்த தாக்குதல்கள் எல்லாமே நைட்டு நேரத்துல, அதுவும் அதிகாலை நேரங்கள்ல நடக்குது. உள்ள வரக்கூடிய இந்திய விமானங்கள் வர தடமும் தெரியல, போற தடமும் தெரியல. ஒரு அட்டாக் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஏர்பேஸ் ஆனது அடிக்கப்பட்டிருக்கு, இந்த இடத்துல இந்த மிலிட்டரி ஃபீல்டு அடிக்கப்பட்டிருக்கின்ற தகவல் பாகிஸ்தான் ராணுவத்துக்கு கிடைக்குது. ஏன்னா அந்த காலத்துல கம்யூனிகேஷன்றது கம்ப்ளீட்டா ரேடியோ கம்யூனிகேஷன் இருந்ததுனால இதுல நிறைய லேக்ஸும் இருந்தது. ஸோ இந்த தகவல்கள் எல்லாத்தையும் ஒரு சேர வச்சு பார்க்குறப்போ பாகிஸ்தான் ஒரு முடிவை எடுக்கிறாங்க. இல்ல பாகிஸ்தானுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, இந்தியாவோட எல்லைக்குள்ள அதுவும் ரொம்ப உயரத்துல ஒரு விமானமானது பறந்துட்டு இருக்கு. இந்த விமானம் இந்திய எல்லைக்குள்ள இருந்துகிட்டே அதோட அட்வான்ஸ்டு ஸ்கேனிங் மெக்கானிசம் மூலயமா 420ல இருந்து 500 கிலோமீட்டர்கள் வரைக்கும் பாகிஸ்தானோட ஒட்டுமொத்த வான்பரப்பையும் ஸ்கேன் பண்ணுது. இப்படி ஸ்கேன் பண்றது மட்டும் இல்லாம அதுல இருக்கக்கூடிய அல்ட்ரா ஜாமிங் யூனிட்ஸ் மூலயமா, அதாவது எதிரிகளோட இந்த எலக்ட்ரானிக் கருவிகளை முடக்கக்கூடிய அந்த ஜாமிங் மெக்கானிசத்துல ஈடுபடுறது மூலயமா எங்களோட விமானங்களால சரிவர செயல்பட முடியலன்னு ஒரு பெரிய கிளைமா வைக்கிறாங்க. ஆக்சுவலா இப்பெல்லாம் அமெரிக்காவோட விமானப்படை உள்ள வரல, அமெரிக்காவோட விமானம் தாங்கி கப்பலும் உள்ள வரல. அது எல்லாத்துக்கும் முன்னாடி நடந்த சம்பவம் இது. ஸோ இது அமெரிக்காவும் உறுதிப்படுத்துறாங்க, ஆமா இந்திய வான்பரப்புக்கு மேல ஏதோ ஒரு சம்பவம் பெருசா நடந்துட்டு இருக்கு, இந்தியாவுக்கு ஏதோ ஒரு நாட்டோட நேரடி உதவியானது கிடைக்குது. இரண்டு நாட்டுக்கு நடுவில் நடக்கக்கூடிய யுத்தத்தை இந்தியா மூணாவது ஒரு நாட்டோட உதவியை வச்சு ரொம்ப ஒரு பெரிய போரா மாத்திட்டு இருக்காங்க. ஸோ இதை கண்காணிக்க வேண்டியது நம்மளோட கடமைன்னு அவங்களும் அதுக்கான ரிசர்ச்ல ஈடுபட்டாங்க. இதுக்குள்ள இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சு, குறிப்பா சொல்லணும்னா இந்த அம்ரிஸ்டர் சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய பகுதிகளை 90% பாகிஸ்தானோட மிலிட்டரி ஆபரேஷன்ஸ், அவங்களோட ஏர் பேசஸ், மிலிட்டரி பேசஸ் எல்லாத்தையுமே பேரலைஸ் பண்றாங்க. அவங்களால எதுவுமே பண்ண முடியல. உள்ள என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த சைட்ல இருந்து அட்டாக் வருது, அந்த சைட்ல இருந்து அட்டாக் வருது, இந்த சைட்ல இருந்து ஹெல்ப் வருது, என்னடா நடக்குதுன்னு இவங்க எல்லாருமே குழம்பி போயிட்டு கண்டிப்பா ரஷ்யாவோட விமானங்கள் இந்த இடத்துல ஹெல்ப் பண்ணுதுன்னு ஒரு முடிவுக்கே வந்துடுறாங்க. இதை அமெரிக்காவும் கன்ஃபார்ம் பண்ணி முடிச்சிட்டாங்க, ரஷ்யா இந்த மாதிரி பண்றதெல்லாம் ரொம்ப பெரிய தப்புன்னு. அந்த ரஷ்ய விமானத்தை பொறுத்த வரைக்கும் அதோட பேரு Tu-126 AWACS, airborne early warning radar system. அதோட மேக்ஸிமம் ரேஞ்சுன்னு பார்த்தோன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிநவீன விமானங்களால் என்ன அளவுக்கு செயல்பாடுகளில் ஈடுபட முடியுமோ அதே அளவுக்கு ரஷ்யாவோட A-50 AWACSக்கு ஒரு முன்னோடின்னு சொல்லலாம். அதே மாதிரி அந்த விமானங்களாலையும் தொலை தூரத்தில் வரக்கூடிய டார்கெட்ஸையும் ஸ்கேன் பண்ணி அதை டார்கெட் லாக் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்புட்ஸாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு கேப்பபிளான ஒரு விமானம். இந்த ஒரு விமானம் இந்திய படைக்கு ரஷ்யாவிலிருந்து லோனாக வந்திருக்கு இந்த போர்னால. ஏன்னா அப்போதைக்கு ஆகஸ்ட் மாசத்துல தான் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் ஒரு ட்ரீட்டியானது சைன் பண்ணப்பட்டுச்சு. உடனடியாக ரஷ்யா வந்து இது ரெண்டுக்கு கொடுத்துருக்காங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டுகளானது வந்துச்சு. இதுக்கு ஏற்ற மாதிரியே நிறைய சம்பவங்கள் திடீர்னு பார்த்தோன்னா பாகிஸ்தானோட ஒரு கம்ப்ளீட்டான விமானப்படை தலைமை தீக்கிரையாகுது. இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு அந்த விமானத்தை ஒரு குறை சொல்லிட்டு இருக்கப்போ இப்போ நான் ஒரு பதிலை சொல்லவா? அந்த இடத்துல அப்படி ஒரு விமானமே கிடையாது. என்னடா இவ்வளோ நேரம் கதை சொல்லிட்டு இப்போ அப்படி ஒரு இல்லவே இல்லைன்னு சொல்கிறீங்களா? ஆமாம், கிட்டத்தட்ட இது ஒரு மித்து தான். இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு இருந்தது எல்லாமே பாகிஸ்தான் விமானப்படையாலையும் பாகிஸ்தானோட கவர்மெண்ட் அதிகாரிகளாலையும் இந்த இடத்துல சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான். அப்போது ரஷ்யாவோட உதவி இந்தியாவுக்கு இருந்தாலும் அவங்க நேரடியாக இந்த ஏவாக்ஸ் விமானங்களை கொடுத்து நமக்கு அந்த இடத்துல உதவிகளை பண்ணலை. அதுக்கு பதிலாக இந்த இடத்துல இந்தியாவோட ஒரு ஸ்ட்ராட்டஜி இந்த இடத்துல பெரிய ரோலை ப்ளே பண்ணியிருக்கு. அப்போதான் உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. அதாவது நம்ம வெளியே சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த ஆப்ரேஷன் ஸ்பேரோன்றது. இதை பற்றி நீங்கள் வெளியில் பெருசாக தேடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தகவலும் உங்களுக்கு கிடைக்காது. அன்டில் இந்திய விமானப்படையை சேர்ந்த சில அதிகாரிகள், குறிப்பாக இந்த மிஷனில் ஈடுபட்ட பைலட்ஸ் இதை பற்றின தகவல்களை வெளியில் தெரிவிக்கிற வரைக்கும். இப்போ இந்த மித்துன்றது சோவியத் விமானத்தை, குறிப்பாக இந்த ஏவாக்ஸ் விமானத்தை இந்தியா பயன்படுத்தலை. அப்புறம் எப்படி துல்லிய தாக்குதல் இந்தியாவால் பண்ண முடிஞ்சது? அன்னைய காலகட்டத்தில் இந்த ஆர்டி ரேடியோ டிரான்ஸ்மிஷன் இல்லை அது மூலயமா செய்யக்கூடிய அந்த தகவல்கள்ன்றது இதில் லேக் இருக்கும். அது இல்லாமல் அதோட ரேஞ்சுன்றது ஒரு குறிப்பிட்ட சில சர்க்கிள்குள்ளே தான் இருக்கும். அப்படி இருக்கப்போ தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய டார்கெட்ஸை எப்படி நியூட்ரலைஸ் பண்ண முடிஞ்சதுக்கு பதில் இந்த ஒரு ஆப்ரேஷன்லேயே இருக்கு. இந்த ஆப்ரேஷன் ஸ்பேரோன்றது இந்திய விமானப்படையால் ஆல்மோஸ்ட் 70 தடவை வரைக்கும் பண்ணப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது 30 மிஷன் சீரியஸ்ல 70 மிஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இதை மெயினாக என்ன மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும்னா, இந்திய விமானப்படை கிட்ட இருந்த MiG-21FL விமானங்களையும் Su-7 விமானங்களையும் பாகிஸ்தானுக்குள்ள, அதுலேயும் இந்த இருள் சூழ்ந்த நேரத்தில் ரொம்ப கம்மியான உயரத்தில் பறக்க விடணும். இப்படி கம்மியான உயரத்தில் பறக்கிறது எதுக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ரேடாரோட அலைகளில் சிக்காமல் இருக்கிறதுக்காகவும் அதிகமாக எதிரிகளோட கண்காணிப்பு வளையத்துக்குள்ள போகாமல் இருக்கணும் தான். ஆனால் இதில் இருந்த ஒரு பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? நம்ம பண்ணது எல்லாமே எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் மிஷன்ஸ். இந்த மிஷனுக்குள்ள போனோம்னா ஃபியூவல் கெப்பாசிட்டின்றது ஒரு டைம் மட்டும் தான் யூஸ் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் ஏரியல் டேங்கர்ஸை பயன்படுத்தக்கூடிய ஃபெசிலிட்டின்றது அப்போ கிடையாது. ஸோ இந்திய விமானப்படைக்கு அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது இந்த ஃபியூவல் கன்சம்ஷன் தான். இப்படி இந்த மிஷனுக்கு உள்ளே போகக்கூடிய விமானங்களானது திரும்ப வரப்போ ஒரே அட்டம்ப்டில் அவங்க கீழே இறங்கி ஆகணும். செகண்ட் அட்டம் ஏன் இந்த சிங்கிள் சர்க்கியூட் லேண்டிங்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு விமானம் வந்து தரையிறங்க வந்துச்சு, ஆனால் அந்த இடத்துல அவங்களால லேண்டிங் பண்ண முடியல. திரும்பவும் டேக் ஆஃப் ஆகி கம்ப்ளீட்டாக ஒரு லெஃப்ட் டர்ன் எடுத்து திரும்பவும் வந்து தரையிறங்க முயற்சி பண்ணுவாங்கல்ல, இதை சிங்கிள் சர்க்கியூட் லேண்டிங்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு மெக்கானிசம் ட்ரை பண்ணுறது கூட அவங்க கிட்ட ஃபியூல் இருக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே அவங்க கீழே லேண்ட் பண்ணி ஆகணும். இப்படி உள்ள போன இந்த விமானப்படை, இந்திய விமானப்படை என்ன விதமான தகவல்களை சேகரிச்சாங்கன்னா, ஆள் நடமாட்டம் முதற்கொண்டு எந்தெந்த இடத்துல முக்கியமான ரேடார் இன்ஸ்டாலேஷன்ஸ் இருக்கு, எந்தெந்த இடத்துல அவங்களோட ஆயுத குவியல்கள் இருக்கு, ராணுவம் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் எந்த இடத்துல எடுக்கப்பட்டிருக்கு, தொலைதூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை பாகிஸ்தான் எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு எல்லா தகவல்களையும் சேகரிக்கிறாங்க. ஆனால் இது எப்படி பாகிஸ்தானுக்கு தெரியாம போச்சு? இப்போ இந்திய விமானப்படை விமானங்கள் ரொம்ப கம்மியான உயரத்தில் பறக்குது. அதனால பாகிஸ்தானோட விமானப்படைக்கும் சரி இல்லை அவங்களோட ரேடார்ஸ்க்கும் உள்ள விமானங்கள் வர்றது தெரியாது. அப்போ நம்மளோட எல்லைக்குள்ள வரப்பவும் இவங்க இந்த தாழ்ந்த தூரத்தில் தானே பறக்கணும். அப்போ நம்மளோட இந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் டவருக்கும் நம்மளோட ராணுவ தளங்களுக்குடையும் இவங்க எப்படி கம்யூனிகேட் பண்ணுவாங்கன்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வந்திருக்கணும், இல்லை வரணும். இந்த இடத்துல இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. ஆனால் இதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணியிருக்கோம்னா, இந்த ஆப்ரேஷன் ஸ்பேரோன்றது நமக்குள்ள ஒரு கோட் நேமோட பண்ணப்பட்ட ஆப்ரேஷன். இதோட ஃபுல் மிஷன் ப்ரொஃபைலே லோ ஆல்டிடியூட்ல பறக்கிறது தான். ஆனால் நம்மளோட ரேடார்கள் ரொம்ப க்ளோசஸ்ட் டிஸ்டன்ஸில் இந்த குறிப்பாக அம்ரிஸ்டரில் இருக்கக்கூடிய நம்மளோட கண்ட்ரோல் ஸ்டேஷன்ஸ்ன்றது க்ளோசஸ்ட் டிஸ்டன்ஸில் இந்த விமானங்கள் வரப்போ அதை ஐடென்டிஃபை பண்ணி பிக் பண்ணக்கூடிய வடிவமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதுல இருந்து ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, இதே ரேஞ்சில் பாகிஸ்தானோட ரேடார்ஸ்னாலையும் உள்ள இந்த விமானங்கள் வந்திருக்கு. அதாவது கம்யூனிகேட் பண்ணணும்னா ஒரு குறிப்பிட்ட ஆல்டிடியூடுக்கு மேலே கிளைம் பண்ணி வரணும். இந்த கிளைம்பிங் பாயிண்ட் அவங்க அட்டைன் பண்ணுறப்போ இந்திய விமானப்படை கூட இவங்க கம்யூனிகேட் பண்ணுறப்போ அதே சிக்னல்ஸை பாகிஸ்தானாலேயும் ரிசீவ் பண்ண முடியும். இப்படி ரிசீவ் பண்ணுறப்ப என்ன ஆகுனா, உள்ளே இவங்க வந்திருக்காங்கன்றது தெரிஞ்சிடும். உள்ளே இவங்க வந்ததுக்கப்புறம் இன்டர்செப்ட் பண்ண என்ன பண்ணணுன்றதும் அவங்களோட அடுத்த மிஷனில் அவங்க முடிவு பண்ணிடுவாங்க. ஸோ இதை ஓவர் கம் பண்ணுறதுக்காக நம்மளோட இந்திய விமானப்படை விமானிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜஸ்ட் சிங்கிள் கிளைம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆல்டிடியூட்க்கு ரீச் பண்ணிட்டு ஒரே ஒரு மெசேஜ், அதாவது நாங்கள் வந்துட்டு இருக்கோன்றது உள்ள சொல்றதுக்காக ஒரே ஒரு மெசேஜை மட்டும் பாஸ் பண்ணிட்டு திரும்பவும் லோ ஆல்டிடியூடுக்கு பறக்குது. அப்போ சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான் இந்த ஆபரேஷன் ஸ்பாரோ கிளைம்புடுங்கிறது. இந்த ஒரு கண்ட்ரோல், இந்த ஒரு வார்த்தையானது நம்மளோட டவர்ஸ், கண்ட்ரோல் டவர்ஸ்ல ரிசீவ் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா மிஷன் சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சது மட்டும் இல்லாமல் அந்த விமானங்கள், ஏன்னா இது எல்லாமே லோ ஆல்டிடியூட்ல பறக்கிறதுனால ஒவ்வொரு விமானங்களும் அந்த இடத்துல டிரான்சீவராக செயல்படும். ஒரு விமானத்துக்கு தகவல் கிடைச்சதுக்கு அப்புறமா அதுல இருந்து மற்ற விமானங்களுக்கு இந்த தகவல்களானது பரிமாறப்பட்டு அத்தனை விமானங்களும் கீழே சேஃப் லேண்டிங் ஆனது பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த இடத்துல ரஷ்யாவோட உதவியோட இந்தியா அடிச்சிட்டு இருக்காங்கன்னு எல்லாம் நினைச்சிட்டு இருந்தப்போ சத்தமே இல்லாமல் நம்மளோட விமானிகளையும் நம்மளோட விமானங்களை மட்டுமே பயன்படுத்தி இந்த ஆபரேஷன் ஸ்பேரோன்றது பாகிஸ்தானோட கண்ணில் விரலை விட்டு ஆட்டியிருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். இதுக்கப்புறம் தான் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அமெரிக்கா உள்ள வந்ததும், அமெரிக்காவுக்கு எதிராக இந்தியாவை காப்பாத்துறதுக்காக ரஷ்யா உள்ள வந்ததும், இதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, ஒரு பெரிய கூஸ்பம் மூமெண்ட்னு சொல்லலாம். அந்த இடத்துல வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக மட்டும் அமெரிக்கா உள்ள வரல. அப்போதைக்கு இந்தியா வந்து செகண்ட் ஃபேமஸ் கண்ட்ரி. 1971 காலகட்டத்தில் இந்தியா உலகத்திலே இரண்டாவது பெரிய புகழ் வாய்ந்த நாடாக இருந்ததாக சொல்லப்படுது. ஸோ அந்த மாதிரி ஒரு நாட்டை கவுண்டர் பண்ணுறதுக்காகவும் பக்கத்துலேயே அதிக பாப்புலேஷன் கொண்ட சைனாவுக்கு ஒரு நல்ல ஒரு மெசேஜ் கொடுக்கறதுக்கும், ஏன்னா அப்போதைக்கு தெரியும் சைனா நமக்கு ஒரு பெரிய த்ரெட்டாக வரப்போறாங்கன்றது. இது ரெண்டு சம்பவத்தையும் ஒரு சேர வச்சு பண்ணுறதுக்காக தான் அன்னைக்கு அவங்க உள்ளே வந்தாங்க. ஆனால் இவங்க வரதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு பெரிய சம்பவங்களை பண்ண இந்தியா கடைசியாக ஃபினிஷிங் டச்சில் அமெரிக்காவோட டாஸ்க் ஃபோர்ஸ் 74 கவுண்டர் படத்துக்கு ரஷ்யா வச்சு ஒட்டு மொத்தமாக அதை முடிச்சு விட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ வந்து நூலகத்தில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ஆப்ரேஷன் பற்றி நீங்கள் இப்போ தான் கேள்விப்படுறீங்க, இல்லை இதில் இந்த அளவுக்கு தகவல்கள் இருந்தது உங்களுக்கு இப்போ தான் தெரியும்னா தாராளமாக அதை பற்றி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும், இல்லை ஏதாச்சும் சஜஷன்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் தாராளமாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் கொண்டு விடைபெறுவது உங்கள் ஆக்கி. வெயிட் ஒரு நிமிஷம். இப்போது இந்தியா ஒரு சின்ன ஒரு ஃபன்னான கேள்வி. இப்போ இந்தியா வந்து ரஷ்யாவோட விமானங்களை தான் பயன்படுத்தி இவ்வளோ பெரிய சம்பவங்களை பண்ணிட்டு தான் பாகிஸ்தான் நினச்சிட்டாங்க. ஆனால் நம்ம ரிவீல் பண்ணதுக்கப்புறம் ஏன்டா எங்களோட விமானங்களை வச்சு தானே நாங்கள் இது இந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம், இந்தியா ரிவீல் பண்ணதுக்கப்புறம் அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு ஏதாச்சும் யூகம் இருந்ததுன்னா மறக்காம அதே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் கொண்டு விடைபெறுவது உங்கள் ஆக்கி.